கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வசனம் சொல்லுகிறது, மரணத்தை காண்பதில்லை. யார் மரணத்தை காண மாட்டார்கள் அப்படின்னா வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடந்தால் மரணம் நமக்கு வருவதில்லை. இன்னைக்கு மரணம் என்று சொன்ன உடனே இந்த உலகத்தின் வரக்கூடிய மரணத்தை குறித்த ஒரு வார்த்தை அல்ல, ஆண்டவரோடு கூட என்றென்றும் வாழக்கூடிய ஒரு பெரிய வாழ்க்கை. ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்திலும் அவரோடு இணைந்து வாழ்கிறான், நித்தியத்திலும் அவரோடு கூட இருக்கிறான். இந்த வாழ்க்கையும் அந்த வாழ்க்கையும் நித்தியமான வாழ்க்கையை அவன் பெற்றுக்கொள்கிறான் என்கிற அர்த்தம்தான். இன்னைக்கு மரணத்தை காண்பதில்லை என்று சொன்ன உடனே சாவே வராது என்று சொல்லி புரிந்து கொள்ளாத சிலர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். மரணம் வரும், ஆனால் மரணத்துக்கு பிற்பாடு உள்ள வாழ்க்கை அது நமக்கு மிக முக்கியம். ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக, அற்புதமாக, மேன்மையாக, மகிமையாக அவர் நடத்தக்கூடிய ஒருவராக இருக்கிறார். அதனாலதான் அந்த வார்த்தை நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள், என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை. இப்போ நீங்க வந்து சுவிசேஷத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, சரீரத்தை கொல்லுகிறவனுக்கு பயப்படாதே, உன்னுடைய ஆத்துமாவையும் கொல்கிறவராகிய ஆண்டவர் உனக்கு முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒருத்தன் கீழ்ப்படிஞ்சாச்சுன்னா, நான் இவரது சரீரத்தில் வாழும் பொழுதும் அவரோடு வாழ்வேன், ஒருவேளை நான் மரித்து போன பிற்பாடும் நான் அவரோடு ஆளுகை செய்வேன். இந்த எண்ணத்தை, இந்த சிந்தையை நம்முடைய எண்ணங்களில் எப்பொழுதும் வைத்துக் கொள்வோம். ஆசீர்வாதமாய் வாழ ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. நல்ல ஆண்டவரே, என்றென்றைக்கும் மரணத்தை காணாத ஒரு வாழ்வை எங்களுக்கு நீர் வைத்திருக்கிறீர். அதற்கு எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.